தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தை மூடப்போவதாக இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அவர்கள் பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை தயாரிப்பு பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் சில நாட்கள்ல வெளியாக போகுது. இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறது ரீசெண்டாக சென்னையில நடைபெற்றது. ஸோ இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல படக்குழுவினர் அனைவருமே வந்துட்டு கலந்து கொண்டாங்க. அப்போது பேசிய வெற்றிமாறன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தயாரிப்பாளராக இருப்பது அப்படிங்கிறது மிகவும் அழுத்தமாக இருக்கிறது. ஆனா ஒரு இயக்குனரா, ஒரு திரைப்படத்தினோட இயக்குனரா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஜாலியான வேலை. ஸோ ஒரு இயக்குனரா ஒரு திரைப்படத்திற்கு வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த திரைப்படத்தை பர்ஃபெக்டா நம்ம இயக்கம் பண்ணிட்டா போதும். ஆனா இதே ஒரு தயாரிப்பாளரா இருக்கும்போது நம்ம என்ன பேசுறோம், படக்குழுவினரை ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசுறாங்க அப்படிங்கிறத மிகவும் கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ ஏன் அதை கவனிக்கணும் அப்படின்னா இதுல நிறைய வணிக ரீதியிலான விஷயங்கள் இருக்கு. நம்ம கொஞ்சம் கவனம் சிதறினாலுமே வணிக ரீதியா திரைப்படம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல பாதிப்பை சந்திக்கும். அதனால ரொம்ப கவனத்தோட இருக்கணும். அதே போல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நான் மனுஷி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை வந்து தயாரிப்பு பண்ணியிருந்தேன். இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா தற்போது நீதிமன்றத்துல இருக்கிறது. அந்த படத்திற்கான தீர்ப்பு அப்படிங்கிறது தற்போது வந்துள்ளது. அது தொடர்பான சில முடிவுகளையும் நான் வந்து கண்டிப்பா எடுக்கணும். ஸோ இந்த பேட் கேர்ள் திரைப்படமும் பாத்தீங்கன்னா மறு தணிக்கை வரைக்கும் போயிட்டு வந்து தணிக்கை அப்படிங்கிறத பெற்று வந்தது. தணிக்கை குழு பார்த்தீங்கன்னா UA 16+ சான்றிதழ் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறாங்க. ஸோ எனவே ஒரு தயாரிப்பாளராக திரையுலகில் பயணிப்பது அப்படிங்கிறது எனக்கு மிகவும் சவாலாக இருக்கிறது. என்னை போல நபர்களுக்கு அது கண்டிப்பா சவாலா இருக்கும். எனவே இதோட இந்த கடையை வந்து நான் மூடிக்கிறேன். அதாவது இதுதான் என்னுடைய கடைசி தயாரிப்பா இருக்க போகுது. பேட் கேர்ள் திரைப்படம் தான் என்னுடைய தயாரிப்புல ஆன கடைசி திரைப்படமா இருக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.